Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கணும், சரிங்களா? உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து என்னோட லஞ்சு என்னென்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே வர என்ன சாதம் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். சாதம் கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஏன்னா குழம்பு கொஞ்சம் தான் இருந்தது, அதனால தான் சாதமும் கம்மியாக இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன வாழைப்பழம், சரிங்களா? இது என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா, அரைச்சி விட்ட மீன் குழம்பு. என்ன மீன் குழம்புன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி என்னுடைய லஞ்சு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்ன குழம்பு தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது. டேஸ்ட் பார்த்துருவோமா? நேற்று தான் டேஸ்ட் பார்த்தோமே, அதனால் அதே டேஸ்ட்டில் தான் இருக்க போகுது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு, சரிங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து என்னோட லஞ்ச் என்னென்னு பார்த்தோம். ஒரு சிம்பிளான லஞ்ச் தான், சாப்பிட்டாச்சு, பரவாயில்ல. அடுத்த பார்க்கலாம், சரிங்களா? உங்க எல்லாருக்குமே have nice day, happy Sunday, bye friends.